ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. மலரும் காலை நல் மாற்றம் தரட்டும். விடியும் காலை உங்கள் விருப்பம் போல் அமையும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். ஒரே தாய் ஒரே குலம் என உணரச் செய்த நம் bangaru அம்மாவின் அவதார திருநாளிற்கு இன்னும் இருப்பது 30 நாட்கள் மட்டுமே. குருவாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. ஆன்மீகம் என்பது ஒரு கரு போன்றது. அந்த ஆன்மீகத்தை மௌனமாகவும் அமைதியாகவும் கடைபிடிக்க வேண்டும். இவன் அப்படி அவன் இப்படி என்று மற்றவனை புறம் சொல்லி திரியக்கூடாது. நீ எப்படி என்று உன்னை நீயே அளந்து பார்த்து கொண்டு முன்னேறி வர வேண்டும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் ஆனையூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
தேவிமங்கலத்தில் என் பேர் வந்து தனலட்சுமி. நான் வந்து 2002லேருந்து மாலை போட்டு வரேன். வந்ததுலேருந்து எனக்கு அப்போ வந்து சில கஷ்டங்கள், சாப்பாட்டு கஷ்டம், நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. இருந்தாலும் அதுக்கப்புறம் அம்மாட்ட வந்ததுக்கப்புறம் எனக்கு சில சமயங்கள் நல்லதும் நடந்திருக்கு. இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அம்மா நம்பிக்கையில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் எனக்கு அம்மா தான். எனக்கு பேசவே முடியல. அம்மா வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து தொண்டுக்கு வந்தது வந்து அம்மாவோட திருவிளையாடல் தான். நாங்கள் தொண்டுக்கு வந்திருக்கோம். அம்மா அழைச்சி தான் நாங்கள் வந்திருக்கோம். அம்மாவோட நம்பிக்கை இருக்குது. எனக்கு அம்மா ஏதோ ஒரு தொண்டு கொடுக்கும், நான் போய் தொண்டு செய்வேன் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். அதே மாதிரி நான் வந்த இடத்துல எனக்கு வந்து அம்மா வந்து கருவறை பணி கொடுத்து நான் கருவறை பணி செஞ்சுட்டு, ஆனால் மனசு சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் அந்த நம்பிக்கையோடு இருக்கேன். இன்னும் எனக்கு என்ன முடியுதோ அது வரலாம் அம்மாவுக்கு நான் தொண்டு செய்ய இருக்கேன். அம்மா குரு அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. அம்மா குருஅம்மா வாழ்க, பங்காரம்மா வாழ்க, குருஅம்மா வாழ்க, பங்காரம்மா வாழ்க, குருஅம்மா வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. கடலூர் மாவட்டம் நெய்வேலி வட்டம் 12 Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் 45 மழலை செல்வங்களுக்கு தைப்பூச சக்தி மாலை அணியும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சக்தி மாலை அணியும் விழாவில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு வயிறார அன்னதானம் வழங்கப்பட்டது. ஓம் சக்தி.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
ஓம் சக்தி. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். ஓம் சக்தி.